கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள நூற்றி ஐம்பது குவாரிகளில் இருந்து கர்நாடக மாநிலத்திற்கு நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சம் டன் கனிம வளங்கள் எடுத்துச் செல்லப்படுவதாக தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்க கூட்டமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அந்த அமைப்பின் தலைவர் யுவராஜ் தமிழக கனிம வளங்கள் பிற மாநிலங்களுக்கு எடுத்துச் செல்லப்படுவதை தடுக்க யாரும் இல்லை என்றார் கர்நாடகாவில் இருக்கிறவங்க வந்து அங்கே கிரஷர் போட்டு நம்ம மலையை ஒடிச்சு நாலாயிரம் லாரி கனிமங்கள் போது அதாவது ஒரு லட்சம் டன்னு கர்நாடகா போது எப்படி நடைபெறுதுன்னா முதலில் இந்த பில்லுனால உடைக்கிறத கணக்கு இல்ல இந்த பில்லே பத்து முறை நூறு முறை கூட ஆல்டர் பண்ணிக்கலாம் மேஜிக் பென் இருக்கு தமிழகத்தில் குவாரிகளுக்கு என்று எந்த விதிமுறைகளும் இல்லை என்று கூறிய யுவராஜ் மாநிலத்தில் ஐந்தாயிரம் கிரஷர்கள் அனுமதி இல்லாமல் இயங்குவதாக தெரிவித்தார் அனுமதி இல்லாத இயங்குது தமிழகத்தில் இருக்கிற கிரஷர்கள் ஐயாயிரம் கிரஷர் ராஜிபுரத்தில் நூற்றி அறுபத்தி ரெண்டு இருக்குது மலையே தெய்வமாக கும்பிட்ற திருவண்ணாம மாவட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிக மலைகள் உடைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கா அப்போ இதெல்லாம் எப்படி இதை எப்படி தடுக்கப்போகுது குவாரிகளில் நடைபெறும் குற்றங்களை தட்டி கேட்கும் நபர்கள் கொலை செய்யப்படுவதாக கூறிய யுவராஜ் தமிழகத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மலையே இருக்காது என்ற சூழல் தற்போது உள்ளதாக தெரிவித்தார் அதாவது ஒரு டன்னுக்கு ஐநூறு ஐநூறு ஒரு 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 அவருக்கு ஐநூறு டன் அறக்கக்கூடிய மிஷின்லாம் இருக்கு இந்தியாலேயே எங்கேயே கிடையாது தான் இருக்கு ஆனால் மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமா போய் பார்த்துருப்பாங்களா இல்லை இங்கே செங்கல்பட்டில் இருக்கு ஒரு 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 ஸ்டோன் கோரி ஒன்று ஸ்ரீவாரி ஸ்டோன்ஸ் பழைய அமைச்சர் செங்கல்பட்டில் இருக்கு அங்கேயோ ஒரு நா ஒரு அவருக்கு ஐநூறு டன் அறக்கூடிய இயந்திரம்லாம் இருக்கு இந்த மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமா யாருக்கும் தெரியாது போய் பார்த்துருப்பாங்களா அது மாதிரி அரைக்கிறதுனால இன்னைக்கு கர்நாடகாவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன்னு போகுது அங்க இருக்கிற அதிகாரிகளாம் என்ன பண்றாங்க தாசில்தார் என்ன பண்றாங்க ஆர்டிஓ என்ன பண்றாங்க கலெக்டர் என்ன பண்றாங்க கனிமவளத்துறை போய் கேட்டா நாங்க அனுமதி கொடுக்கல பொல்யூஷன் தான் அனுமதி கொடுத்துன்றா நேத்து கனிமவளத்துறை டைரக்டர் கேட்டா நீங்க போய் பொல்யூஷன் கேளுங்க சொன்ன பொல்யூஷன் அதிகாரி கேட்டா சார் நான் அங்க தான் என் வேலை இந்த கனிம என் வேலை இல்லைன்றார் அதுக்கப்புறம் கலெக்டர் போய் கேட்டால் கனிமவளத்துறை கேளுன்றான் கனிமவளத்துறை திருப்பி என்ன பண்றாங்க பி டபிள்யூடி கேளுன்றான் இப்போ பி டபிள்யூடி கேட்டால் நீர்வள ஆதாரத்தை கேளுன்றான் இப்படி நடக்குது இதெல்லாம் இதுல என்ன முக்கியமானது என்னன்னா சட்டமே இது வரைக்கும் அரைச்சி எடுக்கிற இந்த ஐயாயிரம் கிரஷருக்கு இதுவரைக்கும் ரூல்ஸே பிரேம் பண்ணல இந்த அரசாகட்டும் கடந்த அரசாகட்டும் ரூல்ஸே இல்லைன்னா எப்படி தயாரிக்கிறங்க சட்டத்திட்டம் வேணும் அல்ல ஒரு கனிமத்தை தயார் பண்றானா அவன் முறையா தயார் பண்ணலன்னா அவனுக்கு ரெண்டு ஆண்டு சிறை தண்டனை அவனுடைய நிறுவனம் மூடப்படும் ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணாத போறான் எதுக்குன்னா இந்த மலையை உடைக்கிற ஊழலை மறைக்கிறதுக்கு க்ரஷருக்கு ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணல ஏன்னா இங்கே ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணி இவன் பில் போட்டானா அப்போது மலைக்கு இதுக்கும் ஆடிட்டிங்கில் ப்ராப்ளம் வந்துடும் இது தொடர்ச்சியாக எல்லாமே படித்த அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் ஐஏஎஸ் படித்தவர் எஸ்பி ஐபிஎஸ் படித்தவர் அதுக்கப்புறம் எல்லா கிரேடு சீஃப் இன்ஜினியரு பிடபிள்யூடி சீஃப் இன்ஜினியரு ஜாயிண்ட் டைரக்டரு எல்லா படித்த அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து செய்கிற இந்த முறைகேடு இதில் எங்கே நாங்கள் வரோன்னா இவர்களே திருடுகிற கனிமத்தை எடுத்துட்டு போட்டு எங்கள் லாரி தான் தேவைப்படும் அப்போ லாரி போனால் என்ன சொல்றாங்க லாரிக்கு பில்லு வேணும் ஏற்கனவே நீதி அரசர் உத்தரவு இருக்கு இந்த பினிஷ்டு ப்ராடக்ட் மலையை உடைக்கிறது அங்கேருந்து கிரஷருக்கு வர்றது கிரஷருக்கு அனுமதி கொடுக்குறாங்க அவன் அரைச்சி நாங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம் ஜிஎஸ்டியோட எங்களை பிடிச்சி த்ரீ செவன்டி நைன் அண்ட் ஃபோர் தேர்ட்டி ஒன்ல எங்கள் ஓனரோ டிரைவரோ சிறைக்கு போகிறாங்க அதாவது வேலபிள் வேலே கிடையாது நான் வேலபிள் செக்ஷன் இதுக்கு இருக்குது